இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபிங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதாவது என்னென்னா தேங்காய் பால் சாதமும் கூடவே வறுத்து அரைத்த மிளகு மசாலா வறுவல், காளான் மிளகு மசாலா வறுவல் தாங்க. சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டிங்க நெக்ஸ்ட் டைம் இது வேணும்னு கேட்பாங்க வீட்டில் எல்லோரும். அவ்வளோ ஒரு சூப்பரான டேஸ்ட்டான ரெசிபியோடு இன்றைக்கி வந்திருக்கேன். எப்படி பண்ணலாங்கிறது பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் ஃபுல்லாக தேங்காய் எண்ணெயில் தான் பண்ணியிருக்கேன். தேங்காய் பால் சாதம்னால தேங்காய் எண்ணெய் ஃப்ளேவர் வரணும், அதுக்காக. இது கூட 2 பட்டை, 2 லவங்கம், 2-3 ஏலக்காய், இது எல்லாமே ஸ்பைசி சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். கொஞ்சம் ஜீரகம் சேர்த்துக்கோங்க, பிரிஞ்சி இலை சேர்த்துக்கோங்க. இவ்வளோதாங்க. இதை எண்ணெயில் நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுக்கோங்க. இப்போ இது ஃபுல்லாக தேங்காய் எண்ணெய் தாங்க. தேங்காய் எண்ணெய் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ இதை வறுத்து வந்ததுக்கப்புறம் நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்க ஒரு பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய் 2 கீரி போட்டு சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் இந்த சாதத்தோட காரத்துக்குங்க. நான் இதில் வேறு மசாலா எதுவும் காரத்துக்கு ஆட் பண்ணல. இப்போ பெரிய வெங்காயம் ஒன்று இந்த மாதிரி நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை எண்ணெயில் நல்லா வதங்கி வரணுங்க. இப்போ இந்த டைமில் நீங்கள் இஞ்சி பூண்டு வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. அது நான் வீடியோவில் காட்டாமல் விட்டுட்டேன். நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கோங்க. இதை நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு கைப்பிடி அளவு புதினா, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. இது நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இந்த வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட எல்லாமே வதங்கி வந்துருச்சு. இப்போ புதினாவும் கொத்தமல்லியும் ஒரு கைப்பிடி அளவு எடுத்து இதை 2 நிமிஷம் வதக்கி விட்டுக்குங்க. இப்போ இது நல்லா வதங்கி வரட்டுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ இது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் தேங்காய் பால், நான் தண்ணிக்கு பதிலாக எவ்வளோ தண்ணி ஊற்றுவோம் அந்தளவுக்கு தேங்காய் பால் ஊற்றிக்கோங்க. 2 டம்ளர் அரிசி அப்படின்னா 4 டம்ளர் தேங்காய் பால் ஊற்றிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். நம்ம தேங்காய் பாலில் பண்ணுறதுனால தேங்காய் பால் தண்ணிக்கு பதிலாக தேங்காய் பாலில் பண்ணுறோம், அதனால் அந்தளவுக்கு நீங்கள் குவான்டிட்டியை ஊற்றிக்கோங்க. இப்போ நான் அரிசி போட்டாச்சு, தேங்காய் பால் ஊற்றியாச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இதை நல்லா கிளறி விட்டுட்டு நாம் குக்கரில் விசில் போட்டு மூடி வச்சிடலாம்.
இப்போ உப்பு செக் பண்ணிக்கோங்க, பத்தலைன்னா சேர்த்துக்கோங்க. இப்போ விசில் வரட்டுங்க, நீங்கள் லாக் ஆகிட்டோம். இப்போ வந்து நம்ம மிளகு மசாலா பண்ண போகிறோம். இதுக்கு சைட் டிஷ்ஷாக இதுக்கு வந்து 2 ஸ்பூன் வந்து தனியாக சேர்த்துக்கோங்க, கொத்தமல்லி 2லேருந்து 3 வரமிளகாய் சேர்த்துக்கோங்க, 2 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இது மிளகு மசாலா அப்படிங்கிறதுனால 1.5 ஸ்பூன் வந்து மிளகு சேர்த்துக்கோங்க, ஒரு அரை ஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு பட்டை, அதுக்கப்புறம் வந்து சோம்பு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க, கசகசா ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதை இப்போ நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. நம்ம வறுத்து அரைச்சி பண்ணுறதுனால இது நல்லாயிருக்கும் ஃப்ளேவராக. இப்போ இது கூட வந்து நீங்கள் முந்திரி பருப்பும் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஆல்ரெடி வறுத்த முந்திரி பருப்பு வச்சுருக்கேன், அது அப்படி சேர்த்துக்கிறேன். இதோட ஒரு நிமிஷம் வறுபட்டு வந்தால் போதுங்க. இப்போ இதை நல்லா வாசம் வர்ற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா வறுபட்டு வந்துச்சு. இதை மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்குவோம். இந்த பொடி அப்படியே இருக்கட்டுங்க, அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அதே கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம வந்து வெட்டி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நான் நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். இது கூட ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கட் பண்ணி கிளறி விட்டுக்கோங்க கரண்டியால். இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரணுங்க. வெங்காயம் இப்போ இந்த கலர் மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த மசாலா பெப்பர் மசாலாவுக்கு நம்ம தக்காளி சேர்க்க போகிறது கிடையாது, நம்ம அப்படியே தான் பண்ண போகிறோம். தண்ணி எதுவும் ஆட் பண்ண போகிறது கிடையாது. இப்போ இதை நல்லா வதங்கி வந்துட்டோம். இப்போது கட் பண்ணி வச்சுருக்க, வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த காளானை வந்து நம்ம போட்டுடலாம். இதை நல்லா கிளறி விட்டுக்குங்க. இந்த டைமில் நம்ம மசாலா சேர்க்க போகிறோம். இப்போ இது கிளறி வந்ததுக்கப்புறம் நம்ம மசாலா சேர்த்துக்கலாங்க. நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த மசாலாவை அப்படியே சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து ஆல்ரெடி நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். இதையும் அதே மாதிரி இது பண்ணுங்கள். இதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ காளான் வந்து ஆல்ரெடி தண்ணி விட ஆரம்பிச்சிரும். நமக்கு வந்து இது தண்ணி ஊற்றணும்ல இல்லை, சீக்கிரம் குக் ஆயிரும், 10 நிமிஷத்தில் ரெடி ஆயிருங்க. உப்பு போட்டுக்கோங்க, இது தேவையான அளவு உப்பு. லோ ஃப்ளேமில் தான் இது பண்ண போகிறோம். ஏன்னா ஹையாக வச்சிங்கன்னா அடி பிடிச்சிரும். இது ஸ்டார்டிங்லேருந்து வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் இது நல்லா குக் ஆகி வரும்.
அடுப்பை நல்லா லோ பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இது ஒரு 5 நிமிஷம் நிமிஷம் பார்த்துக்கலாம். இப்போ வந்து தேங்காய் பால் சாதத்துக்கு நான் வந்து முந்திரி வந்து போட்டிருக்கேன். தேங்காய் எண்ணெய் இல்லை நெய் எதில் வேணாலும் இந்த மாதிரி முந்திரி வறுத்தெடுத்து சேர்த்துக்கோங்க. இப்போ சாதம் வந்து நமக்கு குழையாம கிடைக்கும். லாஸ்ட்டாக தேங்காய் எண்ணெய் இல்லை அப்படின்னா நீங்கள் நெய் எந்த ஃப்ளேவர் பிடிக்குமோ அந்த ஃப்ளேவரு ஊற்றிக்கோங்க. நான் வந்து தேங்காய் பால் சாதம்னால தேங்காய் எண்ணெய் ஊற்றி பண்ணியிருக்கேன். உங்களுக்கு அந்த வாசனை சூப்பராக இருக்கும். இது கூட முந்திரி பருப்பு உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு போட்டுக்கோங்க. நான் 4 மட்டும்தான் போட்டிருக்கேன். இப்போ இந்த மாதிரி கிளறிட்டிங்கன்னா உங்களுக்கு சாப்பாடு குழையாமல் இருக்கும், அப்படியே இருக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் ஃப்ளேவராக. அவ்வளோதாங்க, சாதம் ரெடி. அதே மாதிரி இது நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. மஷ்ரூம் பெப்பர் மசாலா நான் தண்ணி எதுவும் சேர்க்கல, லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷத்துக்கு ஒருக்க கிண்டி விட்டு 10 நிமிஷம் வெந்தால் போதுங்க, சூப்பராக ரெடி ஆயிரும். இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. லாஸ்ட்டாக கொத்தமல்லி போட்டு நம்ம இறக்கிடலாம். அவ்வளோதாங்க. ஒரு சூப்பரான டேஸ்டான தேங்காய் பால் சாதமும் அரைச்சி வச்ச மஷ்ரூம் ஃப்ரையும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மசாலா வறுத்து அரைத்த பெப்பர் மசாலா, காளான் மசாலா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். லஞ்ச் பாக்ஸ்க்கு எல்லாத்துக்கும் கொடுக்கலாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அவ்வளோதான், பாய் பாய்.